சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய, முன்னோரின் பரிபூரண ஆசியை பெறக்கூடிய இரண்டாம் நிலை தியான பயிற்சியை கடந்த இரண்டு தினங்களாக திதிகளை அடிப்படையாக கொண்டு நாம பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில நாளைக்கு மூன்றாவது நாள். இந்த மூன்றாவது நாளுடைய சிறப்பு அம்சம் மூன்றாவது திதி திருதியை. வளர்பிறையில நமக்கு தெரியக்கூடிய முதல் பிறை மூன்றாம் பிறை. ஈஸ்வரன் தன் முடியில் சூடியது மிக உன்னதமான நாள். அடுத்து என்னது? திருவோண நட்சத்திரம், மகாவிஷ்ணுவனுடைய பரிபூரண ஆசியை பெறக்கூடிய அந்த நட்சத்திரம். அடுத்த சிறப்பம்சம் என்ன? வளர்பிறை வியாழன். அடுத்து பிரம்ம முகூர்த்தம். இப்படி எல்லா நல்ல அம்சமும் நிறைந்ததுதான் நாளைக்கு நாம அந்த நாலு மணிக்கு அதிகாலையில செய்யக்கூடிய முன்னோர் வழிபாட்டு தியானம் இரண்டாம் நிலை பயிற்சி. வளர்பிறை வியாழன், திருவோண நட்சத்திரம், திருதியை திதி, இப்படி எல்லா நல்ல அம்சங்களும் கூடிய நாள். கண்டிப்பா நாளைக்கு ஒரு நாள் நீங்க இந்த தியான பயிற்சியில கலந்துண்டா உங்களுடைய முன்னோர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து பதினைந்து நாளும் கலந்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். முடியலைன்னா நாளைக்கு கண்டிப்பா கலந்துக்கங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லா அம்சங்களும் கூடி வரும் ஒரு நன்னாள். இதற்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் பதிவிட்டிருக்கேன். அதை நீங்க கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளலாம். முடிஞ்சா இதை வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து அவங்களையும் இந்த பயிற்சியில கலந்து கொள்ள செய்யவும். இந்த முன்னோர் வழிபாட்டு தியானம் இரண்டாம் நிலை பயிற்சியை செய்யும் போது முன்னோர்களுடைய சாபம் நீங்கும். நமக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளை வந்தடையும். இது நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டாம் நிலை தியான பயிற்சியில நாம திதிகளை அடிப்படையாக கொண்டு செய்ய போறோம். அதனால அதிகாலையில பயிற்சி செய்யற மாதிரி வரும். ஒரு பதினைந்து நாள் இதை ஒரு விரதம் மாதிரி இருந்து நீங்க கண்டிப்பா செய்யணும். செய்வீங்கிற நம்பிக்கையோட இன்றைய தகவலை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை அந்த Google Meet ஆப்ல அந்த நேரடி பயிற்சியில சந்திப்போம்.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் ஆகிய பயிற்சிகளை தவறாமல் தினமும் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா பயிற்றுநர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகளில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.